வணக்கம் தோழிகளே மற்றும் தோழர்களே, இந்த வீடியோவில் CSIR IICB recruitment என்ற மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பு குறித்து முழுமையாக பார்க்கலாம். இது அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின் கீழ் இயங்கும் இந்திய வேதியியல் உயிரியல் நிறுவனத்தில் வெளியான புதிய வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு விவரங்கள்: பதவி ஜூனியர் செயலக உதவியாளர். கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு மற்றும் கணினி தட்டச்சு திறன். வயது வரம்பு 18 முதல் 28 வரை. சம்பளம் மாதம் 19,900 முதல் 63,200 வரை. பதவி ஜூனியர் ஸ்டெனோகிராபர். கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு மற்றும் சுருக்கெழுத்து திறன். வயது வரம்பு 18 முதல் 27 வரை. சம்பளம் மாதம் 25,500 முதல் 81,100 வரை. தேர்வு செயல்முறை: இந்த வேலைக்கு எழுத்துத் தேர்வு மற்றும் ஸ்கில் டெஸ்ட், கணினி தட்டச்சு, சுருக்கெழுத்து நடைபெறும். விண்ணப்பக் கட்டணம்: பெண்கள், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, முன்னாள் படைவீரர்கள் கட்டணம் கிடையாது. மற்ற விண்ணப்பதாரர்கள் ரூ. 500. கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன. விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று ஆகஸ்ட் 22 வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, விண்ணப்ப படிவம் மற்றும் இணையதள லிங்குகள் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணி நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.